ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. எங்கள் அம்மா வீட்டில் இருந்து கெடாரங்காய், எலுமிச்சங்காய் மாதிரி பெருசாக இருக்கும் தெரியுங்களா, ஊறுகாய் போடுவாங்க இதில். ஸோ கிடாரங்காய் இது பேர். இது வந்துட்டு நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். ஸோ இதில் ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் நல்லா பழமாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி உப்பு போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா குலுக்கி ஒரு மூணு நாள் குலுக்கி குலுக்கி விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சு தான் ஊறுகாய் செய்யணும். ஸோ பச்சை மிளகா உப்பு கிடாரங்காய் போட்டு குலுக்கி வெயிலில் வச்சுருக்கேன் ஒரு த்ரீ டேஸு. வெயில் அவ்வளோ பெருசாக இல்லை, கருவாடு எல்லாத்தையும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு இது மூணு நாள் ஊறிடுச்சு. பச்சை மிளகா உப்பு கிடாரங்காய் குலுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. பூசணம் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணிலாம் இல்லாத நல்லா ட்ரையான டப்பாவில் காய வைங்க. நான் ஸோ வந்து மூணு நாள் வந்து ஊற வச்சு நல்லா குழ குழன்னு நொதிச்சு போய் வந்துடுச்சு. ஸோ இதில் வந்து நல்லெண்ணெய் இரநூறு எம்எல் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். சட்டி நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க, ஏன்னா எண்ணெயில் போடும்போது நல்லா இதாகும். இதில் வந்து ரொம்ப சிம்பிள். எலுமிச்சங்காய் ஊறுகாய்க்கு கடுகு வெந்தயம் வறுத்து போடவே மாட்டாங்க. வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு தான் எண்ணெயில் தாளிப்பாங்க தாளிப்பாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்பாங்க. நான் கொஞ்சமாக என்கிட்ட ஆல்ரெடி பவுட்ரு இருந்தது, வெந்தயமும் கடுகும் இடித்து இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை லாஸ்ட்டாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. ஏன்னா எலுமிச்சங்காயில் துவர்ப்பும் கசப்பும் இருக்கும் இல்லையா, புளிப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் அதை போட தேவையில்லை. சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக, வெந்தயம் ஃப்ளேவருக்காக அதை போ லாஸ்ட்டாக போடலாம். ஸோ நல்லா நல்லெண்ணெயை நிறைய ஊற்றி நான் ஒரு இரநூறு எம்எல் தான் ரெண்டு காயும் வந்து ரெண்டு காய்க்கு எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வேணுன்றதுக்காக இடையில கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெயே சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இரநூறு எம்எல் தான் நல்லெண்ணெய் வச்சுருந்தேன். ஸோ அடுப்பை வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தெறிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூடாகும் போதே போட்டுட்டேன். ஸோ இது வந்து கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மற்ற ஊறுகாய்க்கெலாம் போடலாம், ஆனால் எலுமிச்சங்காய் ஊறுகாய்க்கு கிடாரங்காய்க்கெலாம் போட மாட்டாங்க. ஏன்னா எலுமிச்சங்காய் கசப்பு தன்மை இருக்கும், அதனால். ஸோ நான் என்ன செஞ்சேன், காஷ்மீரி மிளகாய் தான் மிளகாத்தூள் வாங்கியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக அதை போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு அவ்வளோதான். நல்லா சுண்ட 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 எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வ வ வதக்கிட்டு சிம்லேயே வச்சு வதக்கிட்டு நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். வேறு எந்த ப்ராசஸுமே இதில் இல்லை. இப்படி செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். ஸோ மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நான் கடுகும் வெந்தயமும் வறுத்து அரைச்சி பொடி போடுறேன். ஸோ பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குது, க்ரீமியாக ஸ்டெக். அதான் மூணு நாள் வந்து உப்பு போட்டு ம பச்சை மிளகாய் போட்டு குலுக்கிக்கிட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு இஞ்சி போடலாம். நான் இஞ்சி போடல, ஏன்னா இஞ்சி ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். கிடாரங்கானாலே அந்த ஊறுகாய் ஸ்பெஷல் தான். எல்லா வெரைட்டியான ஊறுகாயும் நான் வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் திறந்தாலே எல்லாம் மாங்காய் ஊறுகாயிலேருந்து நெல்லிக்காய் ஊறுகாயிலேருந்து மிக்சடு வரலையும் எல்லாமே வச்சுருப்பேன். அதேமாதிரி மிளகா வத்த, அப்பளம், இந்த மாதிரி சுண்டைக்காய் வத்தல் எல்லாமே வச்சுருப்பேன். ஸோ வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்சது சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக சு தூவி விட்டுட்டு ஒரு நல்லா பரட்டி கலக்கி கலக்கி விட்டுட்டு ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன் நான். அடுப்பு நல்லா சிம்மில் ரொம்ப நேரம் கொதிச்சுது. எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால திரிஞ்சு வர்றது தெரியல. நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அடுப்பு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆக்சுவலி அதில் நிறைய தான் எண்ணெய் இருக்குது.
ஸோ ஃபைனலாக வந்துட்டு இறக்க போகிறேன் இறக்க இறக்க போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். என் பிள்ளை என் பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கும் நாக்கில் எச்சு ஊற்றுது. ஃபோன் அவன் வீடியோ எடுக்கும்போதே மம்மி எனக்கு கொஞ்சம் கையில் கொடுங்க கையில் கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். பாப்பாவும் சேமஸ் அதே தான். ஸோ இறக்கி டைனிங் ஹாலில் ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பாட்டிலில் ஊற்றி பாட்டிலில் கொட்டி நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது மட்டும் வேறு சின்ன பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா வெயிலில் பாட்டிலை மட்டும் எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்திங்கன்னா ஒரு வருஷம்னாலும் இந்த ஊறுகாய் கெட்டே போகாது. ஸோ எம்மியான நாக்கில் எச்சு ஊறுற ஊறுகாய் ரெடி. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம் தானே? உங்களுக்கும் வேணும்னா இந்த வீடியோ பார்த்து இதே மாதிரி பண்ணுங்கள். கிடாரங்காய் கிடைக்கலன்னா எலுமிச்சங்காயிலையும் இதை அப்படியே செய்யலாம். எலுமிச்சங்காய் ஊறுகாய் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான், செம்ம டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான். நல்லா தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும். ரசத்துக்கு கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். ஸோ ரசத்துக்கு வந்து இது சூட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி எல்லா ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம் இல்லையா, சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகாயும் அந்த உப்போட அந்த காரசாரத்தோட ஊறி செம்ம டேஸ்டியாக இருக்கும். Bye bye, thank you.